இன்னைக்கு இந்த மனச பையில எப்படி குடிக்கிறானோ அந்த மாதிரி தூக்கி குடிச்சு பார்த்துட வேண்டியதான். என்னடா இது, எப்படிடா தூக்குறது? ஐயோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா, இன்னைக்கு எங்க ஆயா வீட்டுக்கு போய் கறிக்க. அச்சோ, இவங்க எங்க இங்க?
மச்சே, நேற்று இவன் தானே என்னை அடிச்சது, வாங்கடா அப்படிங்கடா.
அச்சோ, ப்ளீஸ் விட்றா. டேய் டேய் வேணாம், டேய் டேய் வால் கடிக்காதடா, டேய் வெளிய வாயா விட்றா.
ஏலோ, என்ன தைரியம் தான் என் பிள்ளையவே கடிப்பேன். இன்னைக்கு உன்னை மிதிக்கிற மிதியில குடல் குந்தெல்லாம் வெளியே வருதா இல்லையா பாறா.
அச்சோ, என்னடா இந்த மிதி மிதிக்கிறா? உள்ள இருந்தா உரிச்சு எடுத்துறா. ஓடுறா ஓடுறா ஓடுறா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஓடவா பார்க்குற, இப்போ உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாறா. மாட்டினியா?
நீ புடிச்சி ஜீச்ச. என்ன நம்மளே நோக்கி வராங்க? ஒருவேளை பிரியாணி ஆண்ட வச்சிருந்ததை தெரிஞ்சு போச்சோ? எஸ்கேப்.
அறிவு கொட்டம், பாலை தூக்கி உள்ள போட்டால் இப்போ எடுக்க முடியல. கையால் எடுக்கலான்னு பார்த்தா சனியை முடிச்சது கையாலேயும் வந்து தொலை மாட்டுது. டேய், நீ தானே போட்ட, ஏறா.
என்ன நமக்கு வேலை வைக்கிறான்? சரி சரி, எடுத்து பார்ப்போம். ஐயோ மச்சே, உச்சா வருதே, போயிட்டு வந்துடுறேன்.
மச்சி, பனி பெய்யுதுடா, போமா.
டேய், பொய்யலே அடிச்சாலும் போட்டில ஜெயிக்காம போக மாட்டான் அந்த பொண்ணு போலாம். போடுறான். ஐயோ ஓடுறான். பாஸ், ஒண்டினா ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கல, சும்மா தானே இருக்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்றது.
ஹெல்ப்பு தானே பண்ணிட்டா போச்சே, இந்தா.
அப்பு யோ, அதுக்கு நான் வாயிலே மண்ணு போடுவேன் லூச்சுப்லாம். யோ யோ, கொண்டாடாத சொன்னாங்களே, நீ வச்சு கிட்ட கொண்டாடே, அடிச்ச கொண்டு போ. ஐயோ, நான் தான் தாங்கல, தூக்கிட்டு போடா தூரச்சி சொட்டப்படா, என்ன கேட்கப்படா, ஓடுடா. என்னைக்கு இவன் வந்தானோ அன்னையில இருந்து இந்த வீட்ல என்னை மதிக்க கூட மாட்டாங்க. இவனை ஈத்துட்டு போய் நாடு கடத்திட வேண்டியதான். வா வா வா.
ஐயய்ய, சத்த நேரம் சும்மா இருக்கியா? ம்.
சாமியே சைக்கிள்ல போதா பூசாரிக்கு புல்லட் கேக்குதான். டேய், அங்கங்க பாக்குற, இங்க பாடுறா. நானே குஸ்கா திங்கிறேன், உனக்கு பிரியாணி வேணுமா?
அஜிஜோ, பிரியாணியா சோறியா வேணாடி, ஆளை உரியப்பா.
என்னை அடிக்கிறேன், இந்தா வாங்கிக்க. டிஷா டிஷா டிஷா. டேய் டேய் வேணாம்டா, வயிறு வலி, வயிறு பாப்பா, வயித்துல ஊத்துறாடா. என்னை அடிக்கிறான் மவனை, இந்திரா வாங்கிக்கிறான். ஓட்டிக்கோ. இங்க பாருடா, நம்ம இருக்கிற ஏரியாவுல ஒரு பொருள் உடையாம முழுசா இருக்கலாமா? தப்பு இல்ல. டேய் சும்மாடா. யோ பா, இவன் தொல்லை தாங்க முடியா. தயவு செஞ்சு இவனை தூக்கிட்டு போய் எங்காவது தண்ணி இல்லாத கிணறா பார்த்து போட்டு வந்துறியா.
எவன் சொன்னா கீஞ்ச பேண்டை வாங்கி போட்டாதான் பேசணும், போட்ட பேண்டை கீச்சாலும் பேசணும் தான். எப்படியா சூப்பரா?
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று மேட்டு காத்தடிக்குது.
அடியே சோறு போறியா கடிக்கும்.
டே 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 அவசரப்படாதடா, பொறுமையாடுறா, வருண்டா சாப்பாடு.
ஆஹா, என் செல்லம் கையை வச்சது பசி பறந்துருச்சே. வேற வா, சோத்துல கார் தள்ளி விட்டுட்டாயா? தண்ணி குடிச்சாதான் சரியா வரும். டேய், தண்ணியில உச்சா கிச்சா போலியா?
லைட்டா.
ஏதா தல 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 தல, 2 ரூபா கூட முறுக்கு வாங்கி சாப்பிடணும்.
என்னடா நல்லா வாயில வருது, போயிடு பேசாம. என் தங்கத்துக்கு குளிர்தாடி, வா தூக்கிறேன்.
நீ தூக்கி கீச்சது போதான் வந்து வண்டி எடு. பாய் பாத்தியா? பாய் நானும் வாங்கிட்டேன். மச்சி இருக்கானா?
இல்லையா மச்சே.
விடாத மச்சி, ஒரு இடம் விடாம தேடு. கண்ணுல மாட்டினா கண்ணை மூட்டை கடிச்சிரு.
ஆஹா, இவங்க இருக்க வேகத்தை பார்த்தா இன்னைக்கு கடிக்காம விட மாட்டாங்க போல் இருக்கே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஹா, ரொம்ப நாளா என் பொண்டாட்டி பீஸா கேட்டுட்டே இருந்தா, இன்னைக்கு கிடைச்சிச்சுடா. கொண்டு போய் என் பொண்டாட்டிட்ட கொடுத்து ஜமாச்சிட வேண்டியதான்.
டேய் இந்திரா வாங்கிக்கடா, பாசமாக கொடுக்குறோம், வாங்க மாட்டிறியே.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, நீ எதுக்கு கொடுக்குறேன்னு. வீடியோ எடுத்து காசு பார்க்க தானே.
அட புர்றா.
டேய் டேய், வாய்க்குள்ள வைக்காதடா. நல்லா தான் இருக்கு. யாழையா கூட்டு போறா? இப்ப எப்படி லோட்டிட்டு போற பாரு. அடியே குறி கிளம்பி, ஓடி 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 ஓடு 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 ஓடு, நிக்க ஓடு, வேகமா ஓடு.
ஐயா என் மாமா வந்துட்டான்.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
என்னது அது? அச்சோ, சிங்கம் வருது. ஐயா ஐயா, சீக்கிரம் ஏறுடா. ஆத்தி அத்தா தண்ணி சிங்கம். கொண்டா கொண்டா, சீக்கிரம் கொண்டா. எவ்வளோடா கொடுத்த? அட்டா பாவி, எட்டனா கொடுத்துருக்கான் பாரு. சரி சரி, நல்லா இருக்கும்.
பங்க ஒரே ஒரு ஃபோட்டோ ஆடுறா.
கொடுக்கறது எட்டனா, இதுல போட்டோக்கு போஸ் வேற. ஓடுறான்.
டேய் பொம்மையை பத்திரமா பார்த்துக்கடா, இப்போ வந்துடுறேன்.
Okay bus. அச்சோ, என்னடா தலை தனியா போயிருச்சே. போச்சு போ, வந்து விளக்க போறான்.
ஏங்க கையை கொடுங்க.
அடியே ஒரே கேம் விளாடணும். செல்லக்குட்டி, மாமங்கிறகுள்ள கண்டவங்க எது பிடிக்கிட்ட? வா வா, நான் கொடுக்குறேன், பிடிக்க பிடிக்கும். எப்படி சூப்பரா இருக்கா?
நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. ரூபாய்க்கு 2, ரூபாய்க்கு 2. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
பொழுது போனால் ஏன் சார் கிடைக்காது?
நான் தின்றோம்ல. நானும் யாரையாவது காப்பாத்தி ஃபேமஸ் ஆகலான்னு பார்த்தா கண்ணு கட்டின தூரம் வரை யாரையுமே காணுமே. ஒருவேளை எல்லாரும் தண்ணியோட தண்ணியா கரைஞ்சிட்டாங்களோ?
ஆஹா சூப்பரா போ, இவன் மேலே ஏறி ஜம்ப் பண்ணி ரோடு தான். டே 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 இருடா. அடா பாவி உக்காண்டாண்டா. ஏமோ எங்கம்மா இருக்க? ஏமோ அந்த பக்கம் வர சொன்னா இந்த பக்கம் வந்துட்ட, இப்போ எப்படி உள்ள வருவா?
இப்போ வரேன் பாடுறா.
கடைக்கு கூட்டு போடான்னா கூப்பிட்டா போக மாட்டா. இன்னியோ சாக்ஸு கீஞ்சுதுரி. நான்லாம் ஓடுற ரயிலே ஒத்த கையில நிப்பாட்டினோண்டா, இதை நிப்பாட்ட மாட்டேனா? அஜியோ
சேட்டை, ஓவர் சேட்டை.
யோ, எதுக்கு அவனை அடிக்கிற? அஜியோ என்னைய சப்பி ஆக்கிவிட்டா?
அடுத்து நீ தாண்டி.
ஏதோ யோ என்ன பண்ண போறா? ஏதா இருந்தாலும் சொல்லிட்டு செய்யா. எம்மாடி, அட மொட்டப்புல குறுக்கலமா ஓடிச்சுட்டியாடா. ஆஹா சொரிய சொரிய சுகமா இருக்கே. யோ கரெக்டா மட்டும் வெட்டல கண்ணா பின்னான்னு கடிச்சிடும் பாத்துக்க.
டேய் எந்தடா உன் ஃப்ரெண்டு வெளில நிற்கிறான் பாரு, உன்னை கூப்பிட்றான்.
யோ அந்த நாயை போயிட்டு அப்புறம் வர சொல்லியா? டேய் நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா சும்மா திறந்துட்டு இருக்கேன். வெளியில வந்தா வெளுத்து விடுவேன், மரியாதையா மூடிட்டு போ. அச்சோ இங்கேதான் வச்சேன், எங்க போச்சு என்ன இல்லையா?
டேய் என்னடா தேடுற? சொன்னீங்கன்னா நானும் கூட சேர்ந்து தேடுவோம்ல.
நீ ஒரு ஆணையை புடுங்கோனா அமுக்கிட்டு உக்காரு, நானே தேடிக்கிறேன். எனக்கு என்னமோ இந்த ஆள் மேல தான் டவுட்டா இருக்கு. ஆ அப்படிதான் மம்மி, ஈரி ஈ வந்துருச்சு வந்துருச்சு. அம்மாடி, ஐயோ பாலை குடிக்க சொன்னா இந்த ஆளு வாச தொழிச்சிட்டு இருக்கான். அப்படியே புள்ளி வச்சு கோலம் போட்டுறியா?
ஐயய்ய இந்த பேனு தொல்லை தாங்க முடியல. இந்த வரண்டாடா.
அப்பாடா நல்ல வேளை பேரு நம்மளைய காப்பாத்திடுச்சு.
சார் சாப்பிட்ட பார்த்தீங்களா எப்படி இருக்கு? எல்லாம் செலக்ட் ஆயிருமா?
என்னையா சமைச்சு வச்சிருக்க? இதுல ஒண்ணுல கூட உப்பு காரம் ஒண்ணுமே இல்லையா?
சார் இது ஸ்வீட்டு சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதியா. உப்பு இல்ல பண்டம் குப்பை இல்லைன்னு எங்க ஆயா சொல்லியிருக்காங்க. அதனால இது பூரா ரிஜெக்டட்.